ஒன்றே ஒன்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு மார்ட்டின் லூத்தரால் தான் பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணி ப்ரொட்டஸ்டன்ட் உருவானது. அதே போல் இன்றைக்கு காட்ஃப்ரே நோபலை வைத்து கர்த்தர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறோ அது நிச்சயமாக நிறைவேறும். நிறைய பேர் நினைக்காங்க நான் யூடியூப் மூலம் பேசுகிறதெல்லாம் அதெல்லாம் புரோஜனமாக நினைக்காங்க. இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு பாருங்கள், பர்னபாஸ் என்கின்ற ஒரு நடிகர், நடிகர் திலகம், அவருடைய வண்டவளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏற வைத்தது இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக தான். அதாவது நானுமே அவரை வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்லி அவர் பேசிய வார்த்தைகளெல்லாம் வைத்து மிகுந்த உயரத்தில் வைத்து தான் அவரோடு கூட சென்றேன். ஆனால் என்னை வந்து அந்த அலுவலகத்திற்குள், டயசன் அலுவலகத்திற்குள் செல்ல வைத்துவிட்டு பிற்பாடு என்னை தெரியாது என்று ஒரு வாரத்தில் கபட நாடகம் ஆடினார். அத்தனை குருவாடனை வைத்து பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்தில் வைத்து. ஆகையினால்தான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு இந்த காரியக்காரர்களை வைத்து நாம் என்ன செய்ய முடியும்? இதே போல காலில் விழுந்து ஞானதிரவியம் அவர் காலில் விழுந்து, DS jaysingh அவர் காலில் விழுந்து, அவர் வீட்டில் போய் இது அந்த கம்பெனிலெல்லாம் போய் படுத்து கிடந்து எப்படியோ என்ன செய்தார், மூன்று பேர் பேராயருக்கு தேர்வு தேர்வு பெற்றார்கள். அதில் இவர் போய் குறுக்க போய் கடைசி மூன்று நாட்களுக்குள் பேராயருக்கு பதவியை வாங்கிவிட்டு பிற்பாடு சொன்னார், அது எனக்கு கடவுள் கொடுத்தது, இவர்கள் பணம் கொடுத்தா வந்தது என்று சொல்லி. ஆகவே இப்படி ஒரு ஒரு என்ன செய்யலாம், எதா எல்லாவற்றுக்கும் தாங்கிற அகங்காரம். இவர் பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தில் பணி செய்யும் பொழுது, மிலிட்ரி லைனில் பணி செய்யும் பொழுது, எங்கே நம்ம இது திசையன்வெளியில் பணி செய்யும் பொழுது இவர்கள் செய்த எல்லா அட்டூழியங்களையும் ஒவ்வொரு மக்களையும் என்ன சொல்றாரு, அதாவது தாந்தோணித்தனம், அதாவது கமிட்டியை மதிக்க மாட்டார், கமிட்டிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டார், கமிட்டி சொல்வதை கேட்க மாட்டார். பெருமாள்புரத்தில் கோபுர வசூலுக்கு வீடு வீடாக சென்று வசூல் பண்ணிட்டு அந்த கணக்கு இன்றும் முடிக்கவில்லை என்று இதற்கு முன்னாடி உள்ள காணொலிலாம் போட்டிருக்கிறோம். ஆகவே உப்பு தினவன் தண்ணி குடிக்க வேண்டும். ஏற்கனவே நான் புகார் பதினாறு பாயிண்ட்ஸ் வைத்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ட்டை கொண்டு கொடுத்தேன். அவர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் தந்திருக்கிறார். இப்பொழுது இந்த கமிட்டி ஆரம்பித்தவுடன் ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அட்மி அட்மினிஸ்ட்ரேட்டருக்கும் ஃபினான்சியல் செக்ரட்டரிக்கும் இன்னும் ஜெனரல் செக்ரட்டரி இன்னும் டெப்டி மாடரேட்டர் எல்லாருக்கும் இந்த புகார் மனுவை நான் அனுப்ப போகிறேன். இந்த புகார் மனுவுக்கு விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாலே இவர் டிஸ் டிஸ்மிஸ் ஆகிவிடுவார். ஆகவே இது இதுவே ஒரு பெரிய ஒரு ஆதாரம். இந்த ஆதாரமே போதும். அது போக இந்த கேப் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் கேப். இந்த கேப்பில் வந்து மயான மண்டபம், பெண்கள் மயான மண்டபம்னு சொல்லி வசூலித்ததுக்கு கணக்கு கிடையாது. எல்லாம் என் கையில் கொண்டு கொடுங்க, என் கையில் கொண்டு கொடுங்க என்று சொல்லி எல்லாமே கையில் வாங்கியிருக்கிறார். ஆறு கவுன்சில் சேர்மன் பணத்தை, சர்ச்சை பணத்தையும் கொண்டு வந்து அவர் கையில் போய் கொடுத்துருக்காங்க. அவங்க பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் போட்டிருக்காங்க. எல்லாம் வண்டவளத்துக்கு வண்டவளம் தண்டவளத்துக்கு வரப்போயிருது. ஏனென்றால் ஒரு குருவானவர் தான் கையில் பணத்தை உபயோகப்படுத்தக்கூடாது. அதற்கு தான் டயோசன் அலுவலகம், அதற்கு தான் ட்ரெஷரர், அதெல்லாம் போட்டு எடுக்க வேண்டும். இவர் தான் தோணித்தனமாக இன்னும் வெளிநாட்டிலிருந்து அவர் பர்சனலாக அவருடைய அக்கௌண்ட்டுக்கு நிறைய டொனேஷன்ஸ் வந்திருக்கு என்று நான் கேள்விப்படுகிறேன்.